வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சியில் வீட்டு வரி, குடிநீர், மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளுக்கான வாடகை கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை வசூலிக்க ஓசூர் மாநகராட்சியில் 9 இடங்களில் வரி வசூல் மையம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் 2 வரி வசூல் மையம், பழைய நகராட்சி அலுவலகத்தில் ஒரு மையம், காந்தி சிலை அருகில் ஒரு மையம், உழவர் சந்தை மற்றும் மத்திகிரி, மூக்கண்டப்பள்ளி, ஜூஜுவாடி ஆகிய 8 இடங்களில் மக்கள் வரித்தொகையை கட்டி ரசீது பெற்றுக் கொள்ளலாம். இந்த நிலையில் ராமநாயக்கன் ஏரி அருகில் புதிய வரி வசூல் மையத்தினை ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா கடந்த வியாழக்கிழமை அன்று ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் ஓசூர் மாநகர ஆணையாளர் ஸ்ரீகாந்த் முன்னிலை வகித்தார். துணை மேயர் ஆனந்தையா, துணை ஆணையர் டிட்டோ, பொறியாளர் ராஜாராம், மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர் சென்னீரப்பா, மாமன்ற உறுப்பினர் வரலட்சுமி நாகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முதல் வீட்டு வரியை வீட்டின் உரிமையாளர்களுக்கு வரி வசூல் செய்து மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, ஆணையர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் ரசீதை வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.